ஜெர்மனியில் உள்ள மக்கள் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டும் என சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் விரும்புகிறார். குறிப்பாக பெண்கள் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டும் என அவர் கருதுகிறார். உதாரணமாக பகுதி நேர வேலை செய்யும் பெண்கள் முழு நேர வேலைக்கு மாற வேண்டும் என்பது அவரின் யோசனையாக உள்ளது. இதன் மூலம் தொழிலாளர் பற்றாக்குறை நீக்குவதே மெர்ஸின் திட்டமாகும். எனினும் அதிக நேரம் வேலை செய்வது பெரும்பாலும் பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். பெண்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகளை சமாளிக்க முடியாத காரணத்தினாலேயே அவர்கள் பகுதி நேர வேலையை தேர்ந்தெடுப்பதாக தொழிலாளர் அமைச்சர் பார்பெல் பாஸ் தெரிவித்தார். இதன்படி பெண்கள் ஏற்கனவே ஆண்களை விட அதிக நேரம் வேலை செய்வதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த கருத்துக்கமைய பெண்கள் ஆண்களை விட ஒவ்வொரு வாரமும் சுமார் 8 மணி நேரம் வீட்டில் ஊதியமில்லாமல் வேலை செய்கின்றனர். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான சமத்துவமின்மையையும் அதிகரிக்கிறது. எனவே இதனை சரி செய்யாமல் பெண்களை அதிகமாக வேலை செய்ய சொல்வது நியாயமற்றது. இதற்கு தீர்வு காணும் வகையில் வேலை மற்றும் வீட்டு பொறுப்புகள் இரண்டும் மிகவும் நியாயமாக பகிரப்பட வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.